வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் ஓபிஎஸ் அணி இபிஎஸ் அதிமுகவுடன் இணையவில்லை. தேரடி கே பரமசிவம் எக்ஸ் எம்சி பேட்டி. சமீபத்தில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் ஓபிஎஸ் அணியின் மாவட்ட செயலாளராக பொறுப்பு வகித்த கே கிருஷ்ணன் ஒட்டுமொத்த திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் ஓபிஎஸ் அணி இபிஎஸ் தலைமையிலான அதிமுகவில் இணைந்ததாக தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்ததை கண்டிக்கும் விதமாக இன்று பதினான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் தேரடி கே பரமசிவம் தலைமையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் ஓபிஎஸ் அணியின் சிறப்பு அவசர கலந்தாய்வு கூட்டம் திருவொற்றியூர் தேரடி சன்னதி தெருவில் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளராக பொறுப்பு வகித்த கே கிருஷ்ணன் மட்டும் தனித்துதான் இபிஎஸ் அணியில் இணைந்தார் என்பதுதான் உண்மை. திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தின் ஓபிஎஸ் அணியின் மாவட்ட நிர்வாகிகள், நான்கு பகுதி செயலாளர்கள், ஒன்றிய நிர்வாகிகள் மற்றும் வட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்களும் ஒற்றுமையாக ஓபிஎஸ் கரத்தை வலுப்படுத்தும் விதமாக யாரும் இங்கிருந்து செல்லவில்லை. இங்கிருந்து சென்றது ஒரே ஒருவர் மட்டும்தான். தனியார் தொலைக்காட்சியில் வெளிவந்த செய்தி முற்றிலும் தவறானது. அச்செய்தியை வன்மையாக கண்டிக்கிறோம் என தேரடி கே பரமசிவம் பேட்டியளித்தார். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட ஓபிஎஸ் அணி மாவட்ட இணைச் செயலாளர் ஏ சாமுண்டீஸ்வரி, மாவட்ட துணைச் செயலாளர் என் திலக், மாவட்ட துணைச் செயலாளர் பி மோகனா, திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் Theradi K Paramasivam ex M C, Thiruvottiyur மேற்கு பகுதி செயலாளர் எம் சி சூர்யா, மாதாவரம் கிழக்கு பகுதி செயலாளர் எம் எஸ் ராமு, மாதாவரம் மேற்கு பகுதி செயலாளர் கருப்புக்கொடி ஏழுமலை, மேற்கு பகுதி அவைத்தலைவர் எம் கிருபாகரன், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் பி எஸ் பெருமாள், திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட அம்மா பேரவை மாவட்ட இணைச் செயலாளர் எஸ் மணிசெல்வம், கிழக்கு பகுதி அண்ணா தொழிற்சங்க செயலாளர் ஜி தியாகராஜன், பத்தாவது வட்ட கிழக்கு வட்ட செயலாளர் பி விஜய், கிழக்கு பகுதி மாவட்ட பிரதிநிதி ராம்கி, கிழக்கு பகுதி எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் P Panneerselvam, Arokiasamy, Manjula, S Sakila Banu, Shahul Hameed, R Lakshmi, S Ravi, Geetha Nagaraji, மேற்கு பகுதி எம்ஜிஆர் மன்ற செயலாளர் ஜே லோட்ரி, பகுதி எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் பி சதீஷ் உள்ளிட்ட பல நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள்.
கடந்த பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒரு தனியார் தொலைக்காட்சியில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளராக இருந்த கிருஷ்ணன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அணியில் சென்றதாக தகவல் வெளிவந்தது. இதில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை நிர்வாகிகள் மூலமாக நாங்கள் மிகவும் கண்டிக்கின்றோம். காரணம், திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் மாவட்ட நிர்வாகிகளும் பகுதி கழக செயலாளர்களும் ஒன்றிய கழக செயலாளர்களும் வட்டக்கழக செயலாளர்களும் பகுதி பிரணி நிர்வாகிகளும் அனைவரும் நாங்கள் ஒன்றா தான் இருக்கிறோம். இங்கே சென்றது யாருன்னா கிருஷ்ணன் மட்டும்தான் எடப்பாடி அணியில் இணைந்தார். தவிர இங்கே இருக்கக்கூடிய திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட அவைத்தலைவர் தாராசிங் இங்கே தான் இருக்கிறாரு. மாவட்ட இணை செயலாளர் சாமுண்டீஸ்வரி அம்மா இங்கே தான் இருக்கிறாங்க. மாவட்டத்தில் இருக்கக்கூடிய துணை செயலாளர் திலகம் இங்கே தான் இருக்கிறாரு. மாவட்ட துணை செயலாளர் இருக்கக்கூடிய மோகனாவும் இங்கே தான் இருக்கிறாங்க. பகுதி கழக செயலாளர் திரு மேற்கு மாதவர பகுதியில் இருக்கக்கூடிய ராமு இங்கே தான் இருக்கிறாரு. அதே மாதிரி கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய கருப்படி ஏழுமலை இங்கே தான் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவொற்றியூர் கிழக்கு பகுதி இருக்கக்கூடிய பகுதி செயலாளரும் இங்கே தான் இருக்கிறோம். மேற்கு பகுதி கழக செயலாளரும் இங்கே தான் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாத இருக்கக்கூடிய அத்தனை வட்ட செயலாளர்களும் நாங்கள் எல்லாமே இங்கே தான் இருக்கிறோம். இதை வந்து தவறான ஒரு செய்தியை தனியார் தொலைக்காட்சி மூலமாக கடந்த பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எடப்பாடி அணியிலே சேர்ந்ததாக ஒரு பொய் பிரச்சாரத்தை உருவாக்கினார். ஆனால் இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் நம்முடைய கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் மாண்புமிகு முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் அணியில தான் நாங்கள் ஒட்டுமொத்தமாக இருக்கிறோம். இதை செய்தியை வெளிவந்தது நாங்கள் கண்டிக்கின்றோம். காரணம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் இந்த கழகம் நூறாண்டு வாழும், இந்த கழகம் இந்த ஆட்சியும் மீண்டும் தமிழகத்திலே மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய ஒரு இயக்கமாக இருக்கு என்று சொன்னார். ஆனால் பழனிசாமி அவர்கள் தன்னுடைய சொந்த சுய லாபத்துக்காக அவர் கழகத்தை இன்னைக்கு அழித்து கொண்டிருக்கிறார்கள். கழகத்தை இன்னைக்கு அழிவு பாதைக்கு போயிருக்கிறது. கடந்த பத்து தேர்தலிலே அதிமுக படுதோல்வி, இடைத்தேர்தலிலே பின்வாங்கிட்டார்கள். அன்று விழுப்புரில் நடந்த தேர்தலிலே கூட இன்னைக்கு எடப்பாடி அணியை சேர்ந்த அத்தனை பேரும் திமுகவுக்கு ஓட்டு போட்டாங்க. ஆகவே நாங்கள் ஒட்டுமொத்தமாக திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை நிர்வாகிகளும் இங்கே ஒட்டுமொத்தமாக ஓபிஎஸ் அணியில் தான் நாங்கள் இன்னைக்கு இருக்கிறோம். மீண்டும் தமிழகத்திலே புரட்சி தலைவி அம்மாவுடைய அருள் ஆசையுடன் கழக ஒருங்கிணைப்பாளர் நம்முடைய முன்னாள் முதல்வர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் தமிழகத்திலே முதல்வராக வகிப்பார். ஆனால் தவறான செய்தியை கொண்டு இன்னைக்கு எங்கள் திருவள்ளூர் மாவட்டத்தை கலங்கப்பட்டு இருக்கிறது ஒரு தனியார் தொலைக்காட்சி. காரணம், இது தப்பான ஒரு செய்தி. இதை நாங்கள் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை நிர்வாகிகளும் கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கும் சொல்லுகிறோம், திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் சுமார் ஒரு எழுநூத்தி சில்லற பேர் நிர்வாகத்தை அமைத்திருக்கிறோம். இது குறுகிய காலத்தினால இன்னைக்கு இருக்கக்கூடிய நிர்வாகி அத்தனை பேரும் இன்னைக்கு பேட்டி கொடுக்கின்றோம். காரணம், அனைத்து இந்திய அண்ணா திமுகவை அழிவுப்பாதிக்கு கொண்டிருக்கின்ற பழனிசாமியை மீண்டும் கண்டிக்கின்றோம். ஆகவே திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் ஒட்டுமொத்தமான நிர்வாகிகள், நாங்கள் பகுதி செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், பிரணி நிர்வாகிகள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மன்றம், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இளைஞரணி, அம்மா பேரவை, அண்ணா தொழிற்சங்கம், மீனவர் அணி, மகளிர் அணி, வர்த்தக அணி, அத்தனை அணியை நிர்வாகிகள் இங்கே தான் இருக்கணும். ஆனால் பொய்யான தகவலை சொல்லி எங்களை கலங்கப்படுத்துவதற்கு நாங்கள் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை நிர்வாகிகளும் கண்டிக்கின்ற வகையிலே இன்றைய தினம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.